இது உங்கள் அபிமான எழுத்தாளர் Jeyalakshmi கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்போதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் Jeyalakshmi Karthik அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் 29. காதல் இன்பம் அப்படிங்கிற பூவை விட மென்மையானது. இத அனுபவிக்க சிலருக்கு மட்டும்தான் நேரம், காலம், இடமெல்லாம் தெரிஞ்சு அதோட நலனை அனுபவிக்கிறாங்க. பொதுமறையில் பொதிந்தவை. இணைக்கோடுகள் அத்தியாயம் 29. சித்தார்த் இரு தினங்களாக யோசனையும் மௌனமுமாக உலவுவதை கண்ட ஸ்மிருதிக்கு ஏதோ சரியில்லை என்று மட்டும் புரிந்தது. அன்று வீடு திரும்பியது முதலே அடிக்கடி அவள் முகத்தை பார்ப்பதும் அவள் சித்துவின் புறம் திரும்பும்போது தன் பார்வையை மாற்றிக்கொள்வதுமாக இருந்த அவனை இதற்கு மேல் கண்டும் காணாமலும் அவனாகச் சொல்லட்டும் என்று விட முடியாமல், சித்து இங்க வாங்க என்று சோபாவில் அமர்ந்து கொண்டு அவனை அழைத்தாள். கண்டிப்பாக தன்னை கவனித்து விட்டுதான் அழைக்கிறாள் என்று உணர்ந்தவன் அமைதியாக வந்து அவள் அருகில் அமர்ந்தான். என்னாச்சு? ஏன் என்கிட்ட சொல்ல வந்தோம் சொல்ல முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க என்று அவன் கரத்தை பற்றி கொண்டாள். அது ஸ்மி, ஒன்னும் இல்ல. உனக்கு இந்த மாசம் எதுவும் கச்சேரி இல்லையா என்று கேட்டதும், எனக்கு பட்டுப்புடவை நகையெல்லாம் வாங்கி தரதுல உங்களுக்கு தான் எவ்வளோ ஆர்வம் சித்து, I am amazed என்று அவன் கன்னத்தில் செல்லமாக அடித்தவள், உங்களுக்குள்ள என்ன யோசனை ஓடுது, ஸ்பீக் அவுட் என்று மீண்டும் அவள் பேச்சில் ஒட்டி கொண்டவளாக கேட்க, அது நாம என்று திணறிய சித்துவுக்கு மூச்சடைப்பது போல இருந்தது. சரி எழுந்துக்கோங்க என்று அவன் கைப்பற்றி எழுப்பியவள் கார் சாவியை எடுத்துக்கொண்டு அவனை முன்னோக்கி தள்ளி கொண்டு நடந்தாள். ஸ்மீ இரு பிளீஸ், வெளியில போக வேண்டாம், சர்வாவுக்கு தெரிஞ்ச பாவம், சார்லஸ் தான் திட்டு வாங்குவான் என்று சொல்லி நடையின் வேகத்தை குறைத்தான் சித்தார்த். சர்வா, சார்லஸ் எல்லாருமே உனக்கு அப்புறம்தான் சித்து. எஸ், கொஞ்ச நாளா நான் சர்வா மேல ரொம்ப கீனா இருந்தேன்தான், அது ஒரு வித பயம். ஆனா என் பையன் என்ன அப்படி இருக்க விடல. அவன் எது நடந்தாலும் உன்னை விடமாட்டேமான்னு சில செயல்களால உணர்த்திட்டான். இப்போ நான் கவனிக்க வேண்டியது ஒன்னதான் சித்து. I am very sorry, ரொம்ப நாளா உன்னை காய வச்சுட்டேன். இன்னைக்கு வெளியில போறோம், டின்னர் சாப்பிடுறோம், வீட்டுக்கு வந்ததும் ம் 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 என்று சிரித்த ஸ்மிருதியிடம் முதுமையின் ஆரம்பம் விலகி அவளின் இளமையான எண்ணங்கள் தலை தூக்கியது. அவளிடம் இந்த மாற்றத்தை பல வருடங்களாக எதிர்பார்த்திருந்த சித்தார்த்துக்கு அவள் இன்று பேசுவது மகிழ்ச்சியாக இருந்தாலும் இன்றைய சூழ்நிலை தெரிந்து அதை எதிர்கொண்ட பின் அவள் மீண்டும் ஓட்டுக்குள் ஆமையாய் சுருங்கி விடுவாள் என்ற பயம் வந்தது. அவன் கைகளுக்குள் இருந்த அவளின் கரத்தை விளக்கியவன் அவள் கன்னத்தை ஏந்தினான். ஸ்மி, எனக்கு நீ இப்படி பழைய ஸ்மியா உற்சாகமா பேசுறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆனா என்று ஆரம்பித்தவன் பேச முடியாமல் ஸ்மிருதியின் இதழ் அணைப்பினில் மௌனமானான். ஸ்மிருதிக்கு ஏதோ பெரிய வெடிகுண்டு வரப்போவது அவனின் நடுக்கத்தில் புலனானது. ஆனாலும் வாழ்வில் பல தடைகள், பல வலிகள், பலவித காயங்கள் சுமந்து சர்வாவின் பிறப்புக்கு பின் அவர்கள் வாழ்வது மகிழ்ச்சியான வாழ்வு என்றாலும் எப்போதும் ஒரு பயம் இழைந்தோடியபடியே இருக்கும். இதோ இன்று சர்வா 25 வயதை கடந்து நிற்கின்றான். அவனுக்கென்று ஒரு வாழ்வும் ஒரு காதலியும் இருப்பது ஸ்மிருதிக்கு நன்றாகவே தெரியும். இனி அவன் வாழ்வில் தாயான இடத்தில் பயத்தோடு அமர்ந்து அவனை சிறு பிள்ளையாய் வழிநடத்த அவள் தேவையில்லை. மனைவி என்று ஒருத்தி வந்து அவனுக்கு தோள் கொடுக்கும் காலம் வந்துவிட்டது. இனியும் சர்வாவை யாரும் பிரித்து விடுவார்களோ என்று பயம் கொள்வது முட்டாள்தனம் என்று ஸ்மிருதி நினைத்த பின்னால்தான் தன் ஆமை ஓட்டுக்குள் இருந்து வெளியேறியிருந்தாள். சித்துவின் பயம் கலந்த பேச்சு பல வருட அவளின் பயத்தை அவள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறாள் என்பதுதான் என்று அவளுக்கு விளங்கி இருக்கவில்லை. ஆனாலும் சித்துவின் பயத்தை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. குற்ற உணர்வு வந்தது ஸ்மிருதிக்கு. சர்வா சர்வா என்று இத்தனை ஆண்டுகளும் தன் பயத்தை பற்றி பிடித்து சித்துவின் மனநிலையை அறியாமல் விட்டுவிட்டோமோ என்று தோன்ற அதை அவனிடம் நெருக்கத்தில் காட்டி களைய முயன்றாள். சில நிமிடங்களுக்கு பின் சித்து அவளை தன்னிடமிருந்து பிரித்தவன், எஸ், வெளியில போகலாம், ஏன்னா இங்கேயே இருந்தா அது சரிவராது போல என்று நக்கலாக ஸ்மிருதியிடம் கூற மந்த காசமாக புன்னகைத்தாள் ஸ்மிருதி. எங்க போகலாம் என்று கேட்ட அவனிடம் லாங் டிரைவ் என்று சொன்னவள் உள்ளறைக்கு சென்று ஆளுக்கு ஒரு செட் உடை எடுத்துக்கொண்டு அத்தியாவசிய பொருட்களோடு காரில் ஏற சரியாக அரை மணி நேரம் பிடித்தது. கார் ECR சாலையை அடையும் வரை சென்னையின் வாகன நெரிசலில் ஊர்ந்து வந்த அந்த வாகனம் அந்த கடற்கரை சாலையில் வேகம் பிடித்தது. சொல்லுங்க சித்து, என்ன பிரச்சனை? எதுனாலும் தாங்குற மனநிலையில தான் நான் இருக்கேன் என்று சொன்னாள். ஆனால் சித்துவால் எதுவும் கூற முடியவில்லை. டிரைவிங்ல வேண்டாம் சுமி, let's settle சம்வா என்று காரை பாண்டிச்சேரி நோக்கி செலுத்தினான். இரவில் ஆரம்பித்த பயணம் அதிகாலைக்கு முன் பாண்டிச்சேரியின் ஆரம்பத்தில் உள்ள ஒரு பீச் ரிசார்ட்டில் சென்று முடிந்தது. பயண களைப்பில் இருவரும் உறங்கி எழ சூரியன் வானத்தில் மெல்ல ஏறிக்கொண்டிருந்த நேரத்தில் விழித்தனர். காலை கடன், உணவு எல்லாம் முடித்த பின் அங்கிருந்த கடற்கரை பார்த்த இருக்கையை ஆக்கிரமித்த இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி அமர்ந்திருந்தனர். ஸ்மிருதி, ஏன் சித்து, நீயும் நானும் இப்படி தனியா நேரம் செலவு பண்ணி எவ்வளோ வருஷம் இருக்கும் என்று அவன் கண்களை பார்த்து கேட்டாள். இது வரைக்கும் இல்லைன்னு நினைக்கிற ஸ்மி என்று மெல்லிய புன்னகை புரிந்தார். இனிமே வரணும் சித்து. சர்வாவுக்கு கல்யாண வயசு வந்தாச்சு. இனி அவனை இழுத்து பிடிக்க முடியாது. அவன் வாழ்க்கை அவன் விருப்பம். நான் அதுல தெளிவா இருக்கேன் என்ற ஸ்மிருதி ஹர்ஷினியை மனதில் வைத்து பேசினாள். அதே நேரம் சித்தார்த் மனதில் சுஷாந்த் ஹர்ஷிகாவை காதலிப்பது தெரியாமல் அவளை காயப்படுத்தி விட்டோம் என்று நினைத்து, ஆமா, அவங்க அவங்க வாழ்க்கை அவங்க இஷ்டம், அத அவங்களுக்கு கொடுக்கிற பொறுப்பு பெத்தவங்களா நமக்கு இருக்கு என்று சொல்லி அவளை தன் தோளில் சாய்த்து கொண்டான். அவள் சர்வாவை பற்றி ஒருமையில் பேச, அவன் சுஷாந்தையும் சேர்த்து பன்மையில் பேச, ஸ்மிருதி முதல் முறை அவன் பேச்சில் குழம்பியவளாக, Sidhu, are you all right? Sarva அவனை பத்தி நான் சொன்னேன், நீ ஆனா அவங்க அவங்க என்ன சொல்ல வர Sidhu? Please be straight to me என்று எழுந்து அவனை நேருக்கு நேராக நோக்கினாள். நமக்கு அவன் மட்டும்தான் பையனா சுமி என்று கேட்கும் போதே சித்துவின் குரல் உடைந்தது. சித்து, சித்து, நீ நீ என்ன சொல்ல வர? You mean அவன் கிடைச்சிட்டானா? அவனை பாத்தியா? அவன் பேர் என்ன சித்து? எங்க இருக்கா? ஏன் சித்து என்கிட்ட சொல்லல நீ என்று நொடியில் பதற்றம் கொண்டவளாக படபடத்தவள் தன்னிலை இழந்து மயங்கி சரிந்தாள். உனக்கு என்ன பிரச்சனை ஷிகா? ஏன் என்ன அவாய்ட் பண்ற என்று அவள் கரத்தை பற்றிய சுஷாந்தை முறைத்தவள், சார் இது ஆபீஸ், நான் உங்க ஸ்டாஃப், என்கிட்ட இப்படி நீங்க நடந்துக்கிறது சரியில்லை சார் என்று கடினமான குரலில் உரைத்ததும், சிகா ப்ளீஸ், சும்மா இப்படி பேசணும்னு பேசாத. நான் உன் கண்ணுல எனக்கான காதல அன்னைக்கே பார்த்துட்டேன். என் மேல அன்பு இல்லாம தான் நீ எனக்காக இவ்ளோ செஞ்சியா ஷிகா? ப்ளீஸ் கமான் என்று சலிப்பாக கூறினான் சுஷாந்த். அவளால் அவளின் கோபத்தை இழுத்து வைக்க இயலவில்லை. அவள் மெல்ல மெல்ல அவனுடனும் அவன் பேச்சிலும் கரைந்து கொண்டிருந்தாள். கடைசி முயற்சியாக அவன் கைகளை உதறி திட்டிவிட்டு வெளியேற முடிவு செய்தவள், leave me Sushanth, it's enough என்று உதறிய போது, ஓ உனக்கு நான் வேண்டாம் அப்படிதானே? ஓகே, உனக்கு ஒரு விஷயம் சொல்லணும், அதை மட்டும் கேட்டுட்டு போ என்றான். எங்கே அவன் பேச்சை கேட்டால் கண்டிப்பாக அவன் பால் மனம் சென்றுவிடும் என்று உணர்ந்தவள் அவனை நேரடியாக பார்ப்பதை தவிர்த்து, உனக்கு தான் அவ்வளோ பேர் இருக்காங்களே சுஷாந்த், அப்புறம் என்ன, அவங்க கிட்ட போய் சொல்லு. உன் பப்பா, சித்து அங்கிள், அவங்க ஒய்ஃப் கீதா ஆண்டின்னு இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்களோ எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு நான் மட்டும்தான் இருக்கேன் Sushanth. I can't lose myself on you என்று வெளியேற எத்தனித்தவளை, அவங்க யாருமே எனக்கானவங்க இல்லனா அப்போ கூட நீ என்னோட இருக்க மாட்டியா ஷிகா என்று கேட்கும் போது வெகுவாக நொறுங்கி போயிருந்தான் சுஷாந்த். என்ன உளர்ற சோனு, உன் பப்பா உன்னை வளர்த்தவர், கீதா ஆண்டி, அந்த சித்து அங்கிள், அவங்க எல்லாம் எப்படி எப்படி இல்லாம என்று கேட்க அவன் முகம் நோக்கியவள் அதில் இருந்த வலியும் கண்களில் தேங்கியிருந்த கண்ணீரையும் கண்ட நொடி அவனிடம் ஓடியிருந்தாள். Sonu, it's everything all right என்று கேட்க, நோ ஷிகா நோ, எனக்கு இதை எப்படி கடந்து வர்றதுன்னு தெரியல. அன்னைக்கு சித்தார்த் அவரை எப்படி டினோட் பண்றதுன்னு கூட எனக்கு புரியல என்று சொன்னவன் சித்தார்த் கூறியதை சுருக்கமாக உரைத்து, இப்போ சொல்லு ஷிகா, எனக்கு உயிர் கொடுத்த அப்பாவா இருந்தவரு நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாரு. அதுக்கு உதவியா இருந்த லேடி யாருன்னு தெரியல, தெரியக்கூடாது, அது மருத்துவ தர்மம். ஓகே, என்ன சுமந்தவங்க என்ன கஷ்டப்பட்டு பெற்று எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல ஐசியூ வாசல்ல எனக்காக காத்திருந்த ஒவ்வொருத்தருக்கும் எனக்கும் எந்த ரத்த உறவும் இல்ல. அதை விட தன்னோட தப்பு தெரியக்கூடாதுன்னு மறைக்க முயற்சி பண்ண நர்ஸ் அவங்களோட இன்னொரு தப்பால என்ன தொலைச்சு நான் விற்கப்பட்டு வேற ஒரு நல்ல மனிதர் கையில கிடைச்சு வளர்ந்து நிக்கிறேன். ஓ, இத சொல்லவே எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? இதையெல்லாம் விட கொடுமை என்ன தெரியுமா? எனக்குன்னு இருந்த ரத்த உறவான தாத்தா பாட்டியும் நான் பிறக்கும் போது கூடவே பிறந்த என் ரெட்ட சகோதரியும் எனக்கு உயிரோட இல்ல. It means எனக்கு ரத்த உறவுன்னு சொல்லிக்க யாருமே இல்ல ஷிகா. நான் ஒரு அனாதை என்று சொன்னவன் அதற்கு மேல் பேச முடியாமல் உடைந்து அழுதான். அவனை அணைத்து கொண்ட ஹர்ஷிகா, சோனு என்ன பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? யாருக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையும்? ஒரே ஜென்மத்துல 3 அப்பா 3 அம்மா, அப்படி யோசிச்சு பாரு சோனு. உனக்கு எல்லாரையும் விட கடவுள் அதிகமா கொடுத்திருக்கார் சோனு. நான் சொல்றது உனக்கு புரியுதா? அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டவன், ஆனா எனக்கே எனக்குன்னு யாரும் இல்ல ஷிகா என்று அழுதான். இல்ல சோனு, you are wrong. நீ இன்னும் கீதா ஆண்டி கிட்ட அவங்க பையன்னு சொல்லல. அதே போல சித்து அங்கிள் ஒய்ஃப்க்கும் தெரியாது. அவங்க 2 பேரும் இப்போ போட்டி போட்டுக்கிட்டு உன்கிட்ட அன்பு காட்ட போறாங்க. நீ என்னெல்லாம் மறந்து போக போற என்று மென்மையாக சிரித்தாள். அவளுடன் முயன்று சிரிப்பில் இணைந்தவன், நீ சொல்ற மாதிரி நடந்தாலும் வாழ்க்கை முழுக்க என்னோடு சேர்ந்து வர நீ எனக்கு வேணும் ஷிகா, எப்பவும் என்னோட வருவியா என்று கேட்டதும், உனக்கு கடவுள் எல்லாமே எக்ஸ்ட்ரா கொடுக்கற மாதிரி காதலி மனைவி இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுப்பார்னு நீ நினைக்க மாட்டேன்னு சொல்லு, அத பத்தி பேசலாம் என்று அவள் உதட்டை இழுத்து வைத்து பேச, யாரு கண்டா நாளைக்கு மனைவியோட மச்சினி ஃப்ரீன்னு சொன்னா நான் வேண்டான்னு எப்படி சொல்றது என்று தன் கவலைகள் மறந்து சிரித்தான் சுஷாந்த். You யூ என்று அவனோடு இணைந்து சிரித்தாலும் ஹர்ஷினிக்கு தான் நியாயம் செய்யவில்லையோ என்று மனதின் மூலையில் ஹர்ஷிகாவுக்கு தோன்றாமல் இல்லை. மலரினும் மெலிது காமம் சிலரதன் செவ்வி தலைப்படுவார். இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.